அன்பு, ஒற்றுமை மற்றும் அசைக்க முடியாத பிணைப்பு, இதுதானே ஒவ்வொரு தம்பதியரின் கனவு. ஆனால் ஒரே நாளில் பிறந்த ஒரு ஜோடி இருந்தால் எப்படி இருக்கும்? ஆம், இந்த ஆச்சரியமூட்டும் தகவல் பலருக்கும் தெரியாது. சிவபெருமானும் பார்வதி தேவியும் எப்படி ஒருவரையொருவர் பிரித்து பார்க்க முடியாத ஆத்ம துணைகளாக ஆனார்கள் என்று ஒரு அற்புதமான புராணக் கதை சொல்கிறது. வாருங்கள், பங்குனி உத்திர திருநாளின் மகத்துவத்தையும் அவர்கள் இருவருக்கும் இடையேயான ஒப்பற்ற பந்தத்தையும் பற்றி பார்ப்போம். ஒரு காலத்தில் அனைத்து லோகங்களும் போற்றும் அண்டத்தின் அதிபதிகளான சிவபெருமானும் பார்வதி தேவியும் ஒரு சாதாரண கணவன் மனைவியைப் போல பேசிக் கொண்டிருந்தனர். அப்போதுதான் ஒரு ஆச்சரியமான தகவல் வெளியானது. சிவன் மற்றும் பார்வதி இருவரும் பங்குனி உத்திர நட்சத்திரத்தில்தான் அவதரித்தார்கள். இதுவே பலருக்கும் தெரியாத ஒரு ஆழ்ந்த ரகசியம். அதனால்தான் பங்குனி உத்திர தினம் தம்பதிகளுக்கான சிறந்த நாளாக, ஒற்றுமையையும் பிணைப்பையும் கொண்டாடும் புனித திருநாளாக கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் திருமணம் செய்பவர்கள் இல்லறத்தை இனிதே தொடங்குபவர்கள் என அனைவருக்கும் இந்த திருநாள் ஒரு வரப்பிரசாதமாக அமைகிறது. இந்த ஆழமான உண்மையை உணர்ந்த பார்வதி தேவி ஒருவித பரவசத்துடனும் அன்பின் ஆழத்துடனும் சிவனை பார்த்து சொன்னாள், நாதா, நாம் பிறந்ததே ஒரே நாளில் என்றால் நம்முடைய பயணம் என்பது ஒருவரையொருவர் பிரித்து பார்க்க முடியாத ஒன்றாக இருக்க வேண்டும். இனி நம்மிடையே பிரிவு இல்லை, சந்தேகம் இல்லை, போட்டி இல்லை. நாம் இருவரும் எப்போதும் ஒன்றாகவே பயணிக்க வேண்டும். அவளுடைய கண்களில் அன்பு நிறைந்திருந்தது, வார்த்தைகளில் உறுதி ததும்பியது. பார்வதியின் அன்பை உணர்ந்த சிவன் மெதுவாக புன்னகைத்தார். அந்த புன்னகையில் அண்ட சராசரத்தின் ஞானம் வெளிப்பட்டது. பார்வதி, நீ சொல்வது முற்றிலும் உண்மை. நம்முடைய உயிரும் இருவரின் பிறப்பும் இருவரின் நிறைவும் இப்போ ஒரே வழிதான். நாம் இருவரும் ஒருவரில் ஒருவர் கலந்தவர்கள். ஒரே நாளில் பிறந்தவர்கள் என்பது நாம் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒரே நோக்கத்திற்காக அனுப்பப்பட்டவர்கள் என்பதையே காட்டுகிறது. நான் இல்லாமல் நீ இல்லை, நீ இல்லாமல் நான் இல்லை. நாம் இருவரும் இணைந்தால் மட்டுமே இந்த படைப்பு முழுமையடைகிறது. இனி நாம் இருவரும் எப்போதும் ஒரே பாதையில், ஒரே சிந்தனையுடன், ஒரே சக்தியாக பயணிப்போம் என்றார். இந்த வார்த்தைகள் வெறும் வாக்குறுதி அல்ல, அது பிரபஞ்சத்தின் மிகப்பெரிய தம்பதியரான சிவன் பார்வதியின் அழியாத பிணைப்புக்கான பிரகடனம். அன்று முதல் அவர்களுடைய பந்தம் மேலும் வலுவடைந்தது. ஒரே நாளில் பிறந்தவர்கள் என்ற உண்மை அவர்களுடைய ஒற்றுமையையும் ஒருவரையொருவர் புரிந்து கொள்ளும் ஆழத்தையும் நிபந்தனையற்ற அன்பையும் மேலும் உறுதிப்படுத்தியது. அவர்கள் இருவரும் பிரபஞ்சத்தின் முழுமையான சக்தியாக, ஆண் பெண் சமத்துவத்தின் அடையாளமாக, இல்லறத்தின் உன்னதமான உதாரணமாக நிலைத்துவிட்டார்கள். இந்த கதை சிவபெருமானும் பார்வதி தேவியும் ஒரே நாளில் பிறந்தவர்கள் என்ற புராண தகவலை மையப்படுத்தி அவர்களின் பந்தத்தின் ஆழத்தையும் இல்லறத்தின் மகத்துவத்தையும் விளக்குகிறது. இது பல முக்கிய கருத்துக்களை உணர்த்துகிறது. சிவன் மற்றும் பார்வதி ஒரே நாளில் பிறந்தவர்கள் என்ற கருத்து அவர்களின் பிரிக்க முடியாத ஒற்றுமையை, அர்த்தநாரி தத்துவத்தை மேலும் வலுவாக்குகிறது. இது தம்பதிகளுக்கு இடையே இருக்க வேண்டிய ஆழ்ந்த ஆன்மீக மற்றும் மன ரீதியான பிணைப்பை உணர்த்துகிறது.
பங்குனி உத்திரம் சிவபெருமானின் நட்சத்திரமாகவும் பார்வதி தேவியின் அவதார தினமாகவும் கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் பல திருமணங்கள் நடைபெறுவதும் தம்பதிகள் தங்கள் உறவை வலுவாக்க விரும்புவதும் இந்த புராண கதையுடன் தொடர்புடையது. இது இல்லற வாழ்வில் ஒற்றுமைக்கும் நல்லிணக்கத்திற்கும் உகந்த நாளாக கருதப்படுகிறது. பிரிவு இல்லை, சந்தேகம் இல்லை என்ற பார்வதியின் வார்த்தைகள் ஒரு நல்லுறவுக்கு அவசியமான நம்பிக்கையையும் வெளிப்படைத்தன்மையையும் வலியுறுத்துகின்றன. ஒருவரையொருவர் முழுமையாக புரிந்து கொண்டு சந்தேகங்களுக்கு இடமளிக்காததே உறவின் பலம். நம்ம உயிரும் இருவரின் பிறப்பும் இருவரின் நிறைவும் இப்போ ஒரே வழிதான் என்ற சிவனின் பதில் தம்பதிகள் ஒருவரையொருவர் ஆதரித்து ஒரே இலக்கை நோக்கி பயணிக்க வேண்டும் என்பதை காட்டுகிறது. தனிப்பட்ட அடையாளங்கள் இருந்தாலும் இருவரும் ஒரு பொதுவான நோக்கத்திற்காக இணைந்து செயல்படுவதே உண்மையான உறவு. இந்த கதை தெய்வீக அன்பின் ஆழத்தை வெளிப்படுத்துகிறது. அது வெளிப்புற தோற்றத்தை விட உள்ளான ஆன்மீக மற்றும் உணர்வு பூர்வமான இணைப்பையே மையப்படுத்துகிறது. இறுதியாக இந்த கதை நமக்கு உணர்த்துவது என்னவென்றால், ஒருவரையொருவர் ஆழ்ந்து புரிந்து கொண்டு ஒரே நோக்கத்திற்காக பயணித்தால் எந்த உறவும் சிவனும் பார்வதியும் போல பிரிக்க முடியாததாகவும் முழுமையானதாகவும் அமையும். நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். மேலும் இதுபோன்ற வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.